டேய் சந்திரு, டேய் சந்திரு,
என்னையா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டான்?
என்ன கனவா? உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு, சீக்கிரம் வா.
பொண்ணா? கனவுல வந்து நேரடியா வந்துட்டாளா? ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்தனா சேவிங் கூட பண்ணலையே, என்ன பண்றது? தேவதை, my love, தேவதை, மை தேவதை.
ஹலோ ஹலோ சந்திர சார்.
யார் யா நீ?
யாரா? நான் தான்.
நீ என்ன பிரைம் மினிஸ்டரா?
நான் யாரும் தெரிய பத்திக்கிறேன் சார் வந்திருக்கேன். அன்னைக்கு கோர்ட்ல பின்னு பின்னு பின்னி பெசஞ்சு எடுத்துட்டீங்களாமே சட்டத்தை.
எத உனக்கு யாரு இதெல்லாம் சொன்னது?
நம்ம மேடம் தான். அந்த என்ன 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 மேடம் யாரா?
மேடம் யாரு?
சிட்டிலே one of the best lawyer sir. பேரு ஜோதி. நான் அவங்கள பாதி, ஐ மீன் அவங்களோட பிஏ நீதி தேவன் எம்ஏ.
அவங்கள பார்த்தா லாயர் மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா பிஏ மாதிரி தெரியல, எம்ஏ மாதிரி தெரியலையே.
சார் கலரை பத்து கணக்க தப்பா போட்டீங்க. ரிலீஸ் ஆகி வந்தவன வெளியில விசாரிச்சு பாருங்க, என் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு, வந்த விஷயத்த சொல்லுப்பா.
ஆ, அது ஒண்ணு சந்துரு.
ஒண்ணு இல்லைன்னு ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
சந்துரு,
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களால எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன ஏதாவது அடிக்கடி கேஸ நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணுமா? நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஆகும். அது வரைக்கும் வேணா வாய்தா வாங்கி நான் வெளில
ஆ, இல்ல இல்ல, நீங்க உள்ள இருந்துகிட்டே இந்த காரியத்தை பண்ணணும்.
உள்ள இருந்தே வா.
இந்த ஜெயில ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவரை மிருகத்தனமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கார் ஜெயிலர்.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன்.
பார்த்ததை நீங்க கோர்ட்ல சொன்னா போதும்.
சொல்லாமே
ஆ, சொல்லு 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 சொல்லு.
சும்மாவா?
பின்ன பணமா? பணம் கேட்கலாமா? சரிம்மா சரிம்மா, ஐயாயிரம் ரூபாய் தர்றப்பா. என்ன பிச்சைக்கண்ண பாக்குற மாதிரி பாக்குற? சரி பத்தாயிரம் தர்றப்பா.
என் டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ற வரேன்.
ஏய் இல்லப்பா, என்னப்பா நீ? ஆமா நான் பார்த்தேன்னு மூணு வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு ஹைகோர்ட்டே எழுதி சொல்றியா?
மூணே வார்த்தை தானே, அதை நீங்களே சொல்லிடுறது.
நான் சொல்றேன் அதான் அதுக்கு ஓண்ட வர்றேன்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்லடி.
டியா
அம்மா, நான் இந்த ஜெயிலுக்குள்ள அடிக்கடி வந்து போறவன். ஜெயிலரே எதிர்த்து சாட்சி சொல்ல சொன்னா நாளை பின்ன உள்ள வரவேண்டாம், பின்னி போடுவாங்க. என் பொழப்பு என்ன ஆகுறது?
சரி இப்ப என்னன்ற?
ஆ, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைன் போட்டு முடியுமா?
இருபத்தி ஐயாயிரமா?
யா,
ஏம்மா நம்ம நேரம் ஜெயிலே பார்த்து பேசி முடிச்சுக்கலாம், கிளம்புங்க.
அஷோ,
என்ன வளர்றப்பா?
இல்ல கேசா செக்கான்னு கேட்டுக்கிட்டு
கேஷே கொடுங்கப்பா.
ஓகே தரேன்.
ஆ,
வார்த்தையை விட்டீங்களம்மா, வார்த்தையை விட்டீங்களே அம்மா. ஐயோ வேணாண்டானே வேணாண்டானே. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? இருபத்தி ஐயாயிரம் ஆச்சடா, இருபத்தி ஐயாயிரம் ஆச்சே. அடே சந்துரு, நீ ஏன்டா கோர்ட்ல சாட்சி சொல்லணும்? வேணாம், ஏன்டா அந்த பணத்தை ஏன்டா கொடுக்கணும்? அதை நீ வேணாம்னு ஏன்டா கொடுத்து ஏன்டா என்ன புலம்ப விடணும்? நான் என்ன செய்வேன்? ஐயோ இந்த பணத்தை கொஞ்சம் அம்மாட்ட கொடுப்பனா, இல்ல நானே ஆட்டிய போட்டு ஊருக்கு போயிருவேனா?
நீதி,
எனக்கு ஒண்ணும் புரியலையே, ஒண்ணும் புரியல. இந்த வந்துட்டம்மா, இந்த வந்துட்டேன். ஐயோ பணத்தை வச்சு இந்த பணத்துக்கு ஒரு முடிவு எடுப்போம். தலை விழுந்த அம்மாவுக்கு, பூ விழுந்தா நமக்கு.
ஐயோ தள்ள வந்துருச்சே. கூப்பிட்டீங்களாமா?
ஆர்கே இண்டஸ்ட்ரீஸ் ஃபைல் என்னாச்சு?
கொடுத்துட்டேமா. சந்துருவை நானே நேர்ல பார்த்து அவன் கையிலே பணத்தை கொடுத்துட்டேன்.
டேய், அவங்க என்ன கேக்குறாங்க, நீ என்ன சொல்ற?
என்ன கேட்டாங்க? சந்துருட்ட பணத்தை கொடுத்துட்டான்னு கேட்டாங்க, கொடுத்தாச்சுன்னு சொன்னேன்.
என்ன உளற?
உண்மையைத்தான் சொல்றான். ஏண்டா சந்துருட்டியா கொடுத்தியா?
ஆமா.
எந்த சந்துரு?
ஐஏஎஸ் கேஸ்ல சாட்சி சொன்னான்ல, அந்த சந்துருட்ட தான் கொடுத்தேன்.
அவன் கையிலேயே கொடுத்தியா?
நீங்க சொல்ற பார்த்தா நான் என்னமோ பூவா தலையா போட்டு பணத்தை நானே அடிச்சிட்ட மாதிரி சொல்றீங்க. தாத்தா, இந்த பணத்து மேல சத்தியமா சொல்றேன், அந்த பணத்தை சந்துருட்ட கொடுத்துட்டேன். இந்த பணத்து மேல சத்தியம்.
ஏண்டா இந்த பணம் ஏது?
இது சந்துரு கிட்ட கொடுக்க சொன்னனே.
ஓ, அதான் இது.
ஆமா அதான் இது. அது எங்க இங்க வந்துச்சு? ஏன் தாத்தா நீங்க போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
டேய், ஒத்த பிச்சு போடு. அங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படியே கரெக்டா சொல்றான்.
சொல்லலைன்னா நான் நடந்தது அப்படி சொல்லியிருந்தா தாத்தா.
செருப்பு பிஞ்சிடும்.
சந்துருவை பார்த்து பணம் கொடுக்கும் போது, டேய் கோர்ட்ல போய் சொல்றதுக்கு தான் நான் பணம் வாங்குவேன் அப்படி சொல்லிதான் நிறைய குற்றவாளி தப்பிச்சுக்காங்க. இந்த தடவை தான் முத முத உண்மையை சொல்லி ஒரு நல்ல மனுஷனை காப்பாத்திருக்கேன். அதுக்கு உங்க மேடத்துக்கு தான் நன்றி சொல்லிட்டு பணத்தை வாங்க மாட்டேன் தாத்தா.
ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்காரு.
மொட்டை கூட ஸ்லோ மோஷன்ல வர்றான். வணக்கம் சார்.
திரும்பவும் ஜெயிலுக்கு வந்துட்டியா?
உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான். சார் என்ன பண்ணாரு?
போடுற சாப்பாடு பத்தலைனா மொட்டையை சவுட்டி எடுத்துட்டான்.
மொட்டையன் திரும்பவே மாட்டாயா?
பாவி, என் வாழ்க்கைய அழிச்சிட்டியே, உருப்படுவியா?
மேடம், லிப் சிங்கில இன்னும் கொஞ்சம் எமோஷனல் வேணும்.
Okay madam.
Take.
அடி பாவி, அநியாயமா என் வாழ்க்கைய அழிச்சிட்டியே, உருப்படுவியா?
Take okay.
Good morning sir.
Good morning. வேலை எப்படி நடக்குது?
Going very well.
வணக்கம் சார்.
வணக்கம். என்னம்மா ஜோதி, எப்படி இருக்க?
ஆ, சாருக்கு ஜுரம்லாம் சரியாயிடுச்சு.
அது வந்து
என்னம்மா அது, சார் ஸ்டுடியோக்குள்ள வந்தா எப்ப உன்னை பார்க்காம போயிருக்காரு?
ஆனா இப்ப நான் வந்தது உன்னை பார்க்க தான். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன தெரியல, இன்னைக்கு உன் birthday. Many more happy returns of the day. நல்லா இருக்கு. உனக்கு ஒரு ஸ்மால் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பேசாம என் பேரையும் ஜோதினே வச்சிருக்கலாம்.
ஏயா?
இல்ல இல்ல, உங்க பொண்ணு பேரும் ஜோதி, இவ பேரும் ஜோதி. அதனால உங்க பொண்ணுக்கு செய்யறதா நினைச்சு என்னென்னமோ செய்யறீங்களா, அதுக்காக சொன்னேன்.
அப்ப நான் உனக்கு ஒண்ணும் செய்யலையா?
ஐயோ, வசதியை பத்தி சொல்ல, உங்க புண்ணியத்துல காரு பங்களான்னு சௌரியமா இருக்கேன். அந்த அன்பை சொன்னேன்.
குருவியா பிடிச்சிருக்கா?
பத்திரமா வச்சுக்கமா. ஆ, புறப்படலாம்.
புறப்படலாமா? வரேன் கண்ணு.
Mister Chandru, I A S அதிகாரி ஆரோக்கியசாமிய உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் your honour.
எப்படி தெரியும்?
நான் இருக்கிற ஜெயில தான் அவரும் இருக்காரு.
அவர் ஜெயில இப்ப எப்படி இருக்காரு?
அவரு வரும்போது நல்லா தாங்க இருந்தாரு. ஆனா ஜெயிலர் அடிச்ச அடியில இப்ப எந்திரிச்சு நடந்து வர முடியாத நிலைமையில இருக்காரு. பாவங்க அவரு. அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஜெயிலர் கிட்ட கெஞ்சினாரு. அப்படியாடா அடிக்கலன்னு சொல்லிட்டு இவர் மிதிக்க ஆரம்பிச்சாரு.
Your honour, இவர் இதுவரைக்கும் இருபத்தஞ்சு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஃப்ராடு, பொறுக்கி, பித்தலாட்டக்காரர். இவர்கிட்ட இருந்து உண்மையை எதிர்பார்க்கிறது ஐயர் ஹோட்டல் ஆட்டுக்கால் பாய எதிர்பார்க்கிற மாதிரி.
வக்கீல் சார், சாட்சி சொல்றவங்க நல்லவனா கெட்டவனா, ஆனா பொண்ணா, இந்துவா முஸ்லீமா, போலீஸா போகிறியாலாம் பார்க்க கூடாது. சொல்ற சாட்சி உண்மையா பொய்யான்றதை மட்டும் தான் பாக்கணும். பாக்குறீங்களா? இல்ல இந்த போட்டோவை பாக்குறீங்களான்னு கேட்டேன். இந்தாங்க பாருங்க. Your honour, இந்த போட்டோவை நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கே எல்லா உண்மையும் புரியும்.
எஸ் your honour, ஜெயிலுக்கு இவரை பார்க்க போனப்போ யாருக்கும் தெரியாம நான் தான் கேமரா கொடுத்தேன், நான் தான் போட்டோ எடுக்க சொன்னேன். அத பார்த்துட்டு யார் பொறுக்கி யார் பொய் சொல்றாங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க your honour.
இந்த போட்டோவை பொய்ன்னு சொல்றீங்களா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்? ஒரு கைதியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதுதான் ஜெயிலருடைய கடமை. அவரை கொடூரமான முறையில் ஜெயிலர் அடித்திருக்கிறார் என்பது இந்த போட்டோக்களின் மூலம் தெளிவாக தெரிகிறது. அந்த ஐஏஎஸ் அதிகாரியை உடனடியாக சிகிச்சைக்கு அனுப்புமாறு நான் உத்தரவிடுகிறேன். மேலும் ஜெயிலரை சஸ்பெண்ட் செய்யும்படி அரசாங்கத்திற்கு சிபாரிசு செய்வதோடு உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி செய்த ஜோதியையும் துணிவாக சாட்சி சொன்ன சந்துருவையும் இந்த கோர்ட் பெரிதும் பாராட்டுகிறது.
வாமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
தாத்தா, இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? இவர் நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னு தானே இவர் வீட்டை விட்டு நான் வெளியே வந்தேன்.
உனக்கு அப்பாங்கிற பாசம் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
போதும்பா, பெரிய மாப்பிள்ளை பார்த்த அழகு, பெரிய மினிஸ்டர் வீட்டுல சம்மந்தம் பண்றேன்னு ஊர் பூரா பப்ளிசிட்டி பண்ணி அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. அதனால உங்களுக்கு நல்ல லாபம். Dhanasekar multi millionaire, studio owner, பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். கல்யாணங்கிற பேர்ல நீங்க பண்ண பிசினஸ்ல நஷ்டப்பட்டது என்னோட அக்கா. அவளை கட்டி போறவன் நல்லவனா கெட்டவனான்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசனை பண்ணிருந்தா அவ இப்படி அல்ப ஆயுசுல தற்கொலை பண்ணிருக்கவே மாட்டா. அவ வாழ்க்கைய அழிச்சது போதும், தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்க.
தப்புதாம்மா, தப்புதான். வசதியான இடத்துல பொண்ணை கொடுத்தா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்படி நாசமாவான்னு எனக்கு எப்படி தெரியும்? அதை நினைச்சு நினைச்சு நான் வேதனைப்படாத நாளே கிடையாது. இவன் நடந்தா என்ன பார்க்கும் போதெல்லாம் அக்கா வாழ்க்கை கெடுத்த பாவி, அக்கா வாழ்க்கை கெடுத்த பாவின்னு என்ன பார்த்து சொல்லிட்டே இருக்கா. சரி சரி, அதுக்கு நான் தான் காரணம். அதனால இவன் வாழ்க்கை கெடுத்துருவனா? ஒரு மனுஷன் தப்பு செஞ்ச அவனுக்கு மன்னிப்பே கிடையாதா?
Hello Jothi here. Hi Jothi, எப்படி இருக்க? என்ன கோமா? ம், புரிஞ்சு போச்சு. காலையில் நான் அப்பாவை திட்டதை உங்ககிட்ட சொல்லிருப்பாரு. உடனே உனக்கு கோவம் வந்து தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளவுதானே? நோ ஜோதி, அவர் பண்ணதை என்னால மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அவர் அப்பாங்கிறத மறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. இப்ப அவர் ஒரு வியாபாரி. எப்ப அவர் அப்பாவா மாறாரோ அப்பதான் நான் அவருக்கு மகளா இருப்பேன்.
தேவதை, my love.
சாரிமா. ம், it's all right.
ஓ, கதவு திறக்க மாட்டேங்குது, திறந்துச்சு. யோ சீக்கிரம் வாயா வெளில, இந்நேரம் பார்த்து ஸ்லோ மோஷன்ல வர்றான். கிளப்பு, மேல கிளப்பு. தேவதை,
ம்,
Excuse me, excuse me, நீங்க தான்?
yes, என்ன வேணும்? வாட்?
ஓ, நீங்க இங்கிலீஷா? Your flower fallen down, I only took it running coming.
என்ன உளறீங்க?
நான் தமிழ்லேயே சொல்லிடுறேங்க. உங்க பூ கீழே விழுந்துச்சா, நான் தான் எடுத்துட்டு ஓடி வந்தேன்.
ஓ, thanks.
நல்லதுங்க. ஜிஞ்சாக்கு சாக்கு ஜிஞ்சாக்கு சாக்கு ஜிஞ்சாக்கு. ஆ,
மேடம், இன்ஸ்பெக்டர் என்ன வெளியே விட மாட்டேங்கிறாரு.
ம் இன்ஸ்பெக்டர், லாக்அப்ல இருக்கிறது என்னோட கிளையண்ட். அவரை கூட்டிட்டு போறதுக்கு பெயில் ஆர்டரோட வந்திருக்கேன்.
கையில காசு கொடுத்தாதான் விடுவேன்னு சொல்றாரு.
கையில கவர்மெண்ட் ஆர்டரோட வந்திருக்கேன்.
கையில கவர்மெண்ட் ஆர்டரோட வந்தா பிரயோஜனம் இல்ல, காசோட வரணுங்கிறாரு.
உங்க இன்ஸ்பெக்டர் முகத்தையே காட்ட மாட்டாரோ?
தாராளமா காட்டலாமே. ஜாஞ்சர ஜாஞ்சர ஜாஞ்ச.
சந்துரு, நீங்க இப்ப இன்ஸ்பெக்டர் ஆனீங்க?
அப்பப்ப நான் ஆயிருவேங்க.
அப்ப பாவீங்களா?
ஆமாங்க, இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் நமக்கு ரொம்ப தோஸ்துங்க. அவர் லீவ்ல வெளியூர் போகும்போதெல்லாம் ஸ்டேஷனை பாத்துக்க என்கிட்ட தான் சொல்லி விட்டுட்டு போவாரு. அவர் வர்ற வரைக்கும் இந்த ஸ்டேஷன்ல நான் தாங்க இன்ஸ்பெக்டர்.
இதெல்லாம் தப்பு இல்லையா?
தப்பு தாங்க.
ம்
ஆனா இன்ஸ்பெக்டர் இல்லாத நேரத்துல வர்ற மாமூலுக்கு இந்த ஏட்டும் கான்ஸ்டபிளும் சரியாவே கணக்கு காட்டுறது இல்லைங்க.
ம் ஓஹோ,
அதனாலதாங்க என்ன விட்டுட்டு போயிருக்காரு.
சரி சரி, முதல்ல அவரை ரிலீஸ் பண்றீங்களா?
அட்டா, இதெல்லாம் எதுக்குங்க? யோ திருநாட்டு, முதல்ல இருந்தாலும் வெளில அனுப்பு, அம்மா சொல்றாங்களா.
Yes sir.
Chandru, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
எம்ஏ.
எம்ஏவா?
ஆ,
எம்ஏ படிச்சுட்டு ஏன் இப்படி?
அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு அப்புறம் நான் அழுதுருவேங்க. ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் அழுச்சான்ற ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது பாருங்க. வீட்டுக்கு வாங்க, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ தரேங்க.
ம், டீ ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்னங்க, நான் சமைக்கிற சாப்பாடு நீங்க சாப்பிடணும், அவ்வளவுதான்.
அவ்வளவு மோசமா இருக்குமா?
ஓல்டு ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு சொன்னேன்.
இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்டீங்க?
மெட்ராஸ்க்கு வந்த புதுசுல ஆறு மாசம் ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சீங்க, அப்ப கத்துக்கிட்டேன்.
ஏன் அந்த வேலையை விட்டுட்டீங்க? ஓ, எம்ஏ படிச்சுட்டு ஹோட்டல்ல வேலை செய்யறது கேவலமா இருக்குமே என்ன?
சச்சா, அப்படிலாம் இல்லைங்க, நமக்கு எல்லா வேலையும் ஒண்ணுதான். பீச்சில் சுண்டல் விற்கிறதுல இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வாசல்ல பீடா விற்கிற வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். என்ன எதுவும் ஒரு நிரந்தரமான தொழிலா இல்ல, ஒழுங்கான வருமானமாவும் இல்ல. அப்படியே ரோடு ரோடா சுத்தி இருந்தேன். அப்பதாங்க என் பொழப்பே மாறிச்சு. யாரோ செஞ்ச தப்புக்காக பிளாட்பாரத்துல படுத்து கிடந்த என்ன போலீஸ்காரங்க பிடிச்சி உள்ள தள்ளிட்டாங்க. அந்த தப்ப நான் தான் செஞ்சேன்னு சொல்லி என்ன அடிச்சு சித்திரவதை பண்ணி ஒத்துக்க வச்சுட்டாங்க. அப்புறம் அடிக்கடி என்ன உள்ள தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. மாச கடைசியில போலீஸ்காரங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னா என்ன உள்ள தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதாங்க இன்ஸ்பெக்டர் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு. உனக்கு பணம் தாரேன், நீ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு உள்ள போறியான்னு கேட்டாரு. நானும் யோசிச்சேன், பணம் வாங்காம அடி வாங்கிட்டு உள்ள போறதை விட பணத்தை வாங்கிக்கிட்டு ராஜா மாதிரி உள்ள போறது ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இல்லைங்களா? டக்குன்னு ஒத்துக்கிட்டேன். இப்ப அதுவே தொழிலாச்சு, அப்படியே செட்டில் ஆயிட்டேன்.
அப்ப இதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்குன்னு ஒரு லட்சியமே கிடையாதா?
ஒரு காலத்துல இருந்துச்சு, இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். காக்கி சட்டை போடணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். என்ன கைதி ட்ரெஸ் போட வச்சுட்டாங்க. என்னங்க ஏன் சோகத்தை சொல்லி உங்களையும் சோகப்படுத்திட்டேனா?
இல்ல, உள்ளுக்குள்ள இவ்வளவு வேதனை வச்சுக்கிட்டு வெளியே எப்படி உங்களால சிரிக்க முடியுதுன்னு ஆச்சரியமா இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன், வரட்டுமா?
ஏங்க thanks இப்ப சொல்லவா இல்ல வேலை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லட்டுமா?
Thanks தவிர வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
உங்க ஹேரை இப்படி டைட்டா சீவுறதுக்கு பதிலா லூஸ் ஹேர் விட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க தானே வேற ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னீங்க, அதான்.
வரேன்.
ஓகேங்க. உங்க ஹேரை இப்படி டைட்டா சீவுறதுக்கு பதிலா லூஸ் ஹேர் விட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
தாத்தா, நான் போயிட்டு வரேன்.
ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிரமாதம்.
என் புருஷன் கூட இப்படிதான் சார்.
சீ, நான் என் பேத்தி சொன்னேன். கருமண்டா.
ரொம்ப ரிஸ்கா இருந்தது தெரியுமா?
ஹாய் ஜோதி.
ஹாய்.
இன்னைக்கு ரொம்ப அமக்கலமா இருக்க.
ஒண்ணும் இல்லையே, எப்ப போல தானே இருக்கேன்.
இந்த லூசர் உனக்கு ரொம்ப ஆப்டா இருக்கு.
ஓ thanks.